தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழ் வளர்த்த இந்த பகுதியில் நம்ம செட்டிநாட்டு பகுதியை பற்றி இங்கே கண்டிப்பாக பேசணும். ஏன்னா நகரத்தார் பெருமக்கள் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. உண்மையிலே இங்கே வந்து நன்றி சொல்ல வேண்டிய ரெண்டு நபர்கள் இங்கே இருக்காங்க. ஒன்று, வளர தொடங்கிய காலத்திலும் வாய்ப்பு கொடுத்து வளர்ந்து கொண்டிருக்க இந்த காலத்திலையும் வாய்ப்பு கொடுத்த மரியாதைக்குரிய அண்ணன் ராமநாதன் அவர்களுக்கு என்னுடைய முதல் நன்றி. ரெண்டாவதா, எந்த துறையிலையுமே யாராவது ஒருத்தரை வந்து எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து நல்லா இசையமைக்கிறார் அப்படின்னா இளையராஜா மாதிரி இசையமைக்கணும்பா அப்படிம்பாங்க. ஒருத்தர் நல்லா பாட்டு எழுதுனாருன்னா கண்ணாசிய மாதிரி பாட்டு எழுதுறமா அப்படிம்பாங்க. இன்னைக்கு சாதாரணமாக போகிற இடத்துல யாராவது ஒரு ஜோக் சொல்லட்டுமே, நோ முத்தண்ணா அப்படிங்கிறாங்க. அப்படி நகைச்சுவைக்கான டெம்ப்ளேட்டா மாறி இருக்க அண்ணன் மதுரை முத்து அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். தலைப்பு ஒரு பதினஞ்சு வாட்டி சொல்லிட்டேன், இருந்தாலும் சொன்னாத்தே வரும், அதுக்காக சொல்லிடுறேன். மகிழ்ச்சியும் மனநிறைவும் அந்த காலமா இந்த காலமா, இதான் தலைப்பு இல்லையா? ஒன்றும் பெருசாக ஆராய்ச்சிலாம் பண்ண வேணாம்.
ம்
எத்தனை வயசானாலும் வயக்காட்டுக்குள்ள போட்டு வம்படியா இழுத்தா தெம்பா இருக்கிற கலப்பை மாதிரி இருந்தா, எங்க அண்ணன் முத்தனை மாதிரி இருந்தா அது அந்த காலம், ரைட்டா? ஏன் வெடிக்குது எதுக்கு வெடிக்குன்னே தெரியாம திடீர் திடீர்னு வெடிச்சு அங்க இருக்க ரெண்டு பேர் மாதிரி இந்த காலம். இ பைக், எலக்ட்ரிக் பைக் பாத்தீங்களா? அன்னைக்கெல்லாம் மாட்டு வண்டி வச்சிருந்தா, குதிரை வண்டி வச்சா நான் மாட்டுல போயிட்டு இருந்தேன். எங்கேயாவது பஞ்சரா இருந்துச்சா? பஞ்சரா வாய்ப்பு கிடையாது, அதனால பஞ்சர் ஆகாது. இன்னைக்கு எலக்ட்ரிக் பைக் வாங்குறாங்க, போய்கிட்டு இருக்கும் போதே பத்தி எரியுது. என்னப்பா சூடாகுது, வெயிலா இருக்குமையான்னு பார்த்தா வண்டி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆ அது ஏன் பத்தி எரிஞ்சுன்னா அவை ஓட்டுனால பத்தி எரியல, எதிர்த்த வீட்டுக்கார அவை வகுறு பத்தி எறி ஆத்தாடி வண்டி வாங்கிட்டானேன்னு ஒன்று இந்த வண்டியே பத்தி எரிஞ்சிருக்கு.
அது இந்த காலம். இவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆ
வீட்டில் சார் இந்த ஏப்ரல் மாதம் மே மாதம்லாம் வந்துருச்சுன்னா கிழவன் கிழவிலாம் சின்ன பிள்ளைலாம் கூட்டிகிட்டு போய் மரத்தில் ஏற்றி விட்டு புளிய மரத்தை நடுவர்களே, இங்கதான் காமெடி நீங்கள் கவனிக்கணும். புளிய மரத்தை உழுப்பி உழுப்பி எடுத்தா அந்த காலம்.
ம்
போற வாரம் பூரா பிடிச்சி செல்பி செல்பியா எடுத்தா அது இந்த காலம். இவ்வளவுதான்.
ஆமாம், இது நீ கவனிக்காமல் சொல்லியிருந்தா கூட நாங்கள் சிரிச்சிருப்போம். இதுக்குள்ளே நகைச்சுவை இருக்குன்னு தேடிட்டே இருந்து எங்கே இருக்குன்னு. ம் நல்லா இருக்கு.
ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் போட்டு கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோட குக்கிராமம் வந்தாலும் அழகா வாழ்ந்தா அது அந்த காலம். லைக்ஸ் வியூஸும் போதுமையா என்ன வேணா பண்ணலாம்னு ரீல்ஸா போட்டு வாழ்ந்தா இன்ஸ்டாகிராம்ல இந்த காலம்.
அந்த காலத்தில் பொழுது ஓலினா முன்னுக்கு ஒரு அம்மா உட்கார வச்சு பேனு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க பொழுது ஓலினா. இப்போ பொழுது வேணா போனு பார்த்துக்கிட்டு இருக்கு. இதை நான் சொல்லக்கூடாதுன்ட்டு நான் நான் என் மனசுக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துச்சு, என் ஓட்டவை அது இருக்காமல் சொல்லிட்டேன், மன்னிச்சுக்குங்க. ஆ
சிரிச்சு சிரிச்சு மகிழ்ச்சியா வாக்கியா வரப்புக்குள்ள வாழ்ந்தது அந்த காலம்.
ம்
எப்பா இந்த மேடைக்கு இவன் போயிட்டானப்பா, என்ன புதுசா கார் வாங்கியிருக்கானம்ல, இப்ப எப்படியா வீடு கட்டின அப்படின்னு ஸ்டேட்டஸை பார்த்து வகுத்தறிச்சலோட வாழ்ந்தா வாட்ஸ்அப் காலம் இந்த காலம்.
முடிஞ்சு வச்சா
இவ்வளவு அந்த காலத்துக்கு காலத்துக்கு வித்தியாசம்.
தம்பி சொல்கிற மாதிரி இன்றைக்கெல்லாம் ஜோக் சொன்னாலும் சிரிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு இடத்துல அறுபத்தஞ்சு ஜோக் சொன்ன அடிபகத்துலேருந்து ஒரு வேலையும் சிரிக்கலை. கடைசியில் என் சோகத்தையில் சொல்கிறேன் கக்க கக்கன்னு சிரிச்சிட்டு போகிறாங்க. வரும்போது இப்படி தான் வண்டி டயர் வெடிச்சு அப்படியா சரி, அடுத்த இன்னொரு இன்னொரு டயர் வெடிக்கலையானே, அது போகும்போது வெடிக்குமியா அப்படின்னு இப்படி ஆயிடுச்சு நிலவரம். ஆ
அந்த காலத்துல சாமியார்லாம் என்ன சொன்னாங்க, எப்ப ஆசையை விடு அப்படின்னாங்க. இப்ப அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிங்கிறாங்க. ரெண்டு வித்தியாசம்.
ம்
உனக்குள்ளதான் பாருங்க சாமி, நீ தான் சாமி, நீ தான் கடவுள் அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க. இப்போ ஒருத்தர் என்ன பண்றாரு, தனியா அவரு பாஸ்போர்ட் எடுக்க வழி இல்லாம நம்ம இங்க போகாம இருக்கோம், இருந்தாலும் எல்லாருக்கும் இங்க போக ஆசை இருக்கு, கைலாசா நாட்டுக்கு நீங்க தான் பிரதமர் ஆமல அப்படின்னு கேட்டா, இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட்டா இருக்கு, நான் தான்ப்பா கடவுள் அப்படிங்கிறார். அது அந்த காலம். அன்னபூரிலாம் ஒரு அம்மா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா குதிச்சுக்கிட்டே இருக்கு, என்னன்னு கேட்டா நான் சாமியார் அப்படிங்குது. என்கிட்ட வந்தீங்கன்னா தீட்சி கிடைக்குங்குது. நம்ம ஆளுகளும் போறாங்க அவங்க வாட்டில்.
அதாவது க கடவுளை கும்பிடலாம், நான் தான் கடவுள்ன்றவர் எப்படி கும்பிடணும்? அதுதான் நம்ம ஏற்கப்படாத விஷயம். இப்போ எவ்வளோ அழகாக நம்ம இஷ்ட தெய்வம் காவலத்தை வழிபடும்போது நம்மளுக்கு ஒரு மன நிறைவு. அதை தான் அவர் வழிப்படுத்துகிறார், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் அடுத்த தலைமுறை உஷாராக இருக்கணுன்றக்காக சொல்கிறார். ஆ
அந்த காலத்துல காசு பணம் கிடையாது, கார் கிடையாது, ஏசி கிடையாது, மூணு மாடி கிடையாது, மடியில கணம் இல்லை, மனசுலையும் கணம் இல்லை, நிம்மதியா வாழ்ந்தோம் நம்ம வாட்டில் இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு. ஆனா இன்னைக்கு அக்கௌண்ட்ல பேலன்ஸ் ஏற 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 மனசுல பயம் எகிரிக்கிட்டே வருது. எப்ப வந்து எங்கே அள்ளிக்கிட்டு போவானோ, எங்கே வீட்டுல ஓட்டையை போடுவானோ. பணம் ஏறும்போது, நாகரிகம் வளரும் போது பிரச்சனை வளருதா இல்லையா? உண்மைதானே, ஏத்துக்க வேண்டிய விஷயம். உணவு முறை அப்படிங்கிறது அப்ப எப்படி இருந்துச்சு? மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணி, அவ்வளவுதான் வள்ளுவர் சொன்னார். சாப்பிட்றத பார்த்து சாப்பிடுறது, கஞ்சியை சாப்பிட்டாலும் கலகலன்னு வாழ்ந்தோம். இன்னைக்கு பீஸா பர்கரை சாப்பிட்டு எல்லாம் பைல்ஸ் ஆபரேஷன் பண்ணி படுத்து கிடக்குறாங்க. விளம்பரத்துல பிசு பிசுன்னு வருது, சாப்பிட்டா வயிறும் பிசு பிசுன்னு ஆயிரும்.
ஆமாம், அதுலேயும் சொல்கிறேன்ல, நான்ஸ்டிக்கு இதில் ஒட்டாது, சட்டியில் ஒட்டாது, அதில் ஒட்டாது, சாப்பிட்டா வகுத்தில் ஒட்ட மாட்டேங்குது. ஆ
திருவள்ளுவர் தெளிவா சொல்றார், சாப்பாடுங்கிறது நேரத்துக்கு சாப்பிடணும். உணவு வந்து சிஸ்டமேட்டிக்கா இருக்கு. காலையில எந்திரிச்சோன்னா என்ன பண்ணாங்க, வயலுக்கு போறாங்க, நீச்ச தண்ணி குடிச்சாங்க, மோரை கலக்கி குடிச்சுவிட்டு காலையில கூழோ கொஞ்சம் குடிச்சுவிட்டு மத்தியானம் சுடுசோறு, காசு பணம் இருந்துச்சுன்னா கறி குழம்பு மீன் குழம்பு, இல்லாட்டியா கருவாட்டு குழம்புல நெய் கத்திரிக்காயை போட்டு வடிச்சுட்டு அது மேலே உப்பு கண்டத்தை வறுத்து சாப்பிட்டு போயிடுவாங்க.
ம்
நைட்டு அதே கஞ்சியை பழைய கஞ்சியாகி குடிச்சிட்டு பேசாம படுத்துருவாங்க.
ம்
இன்னைக்கு உணவு முறை பார்த்தீங்கன்னா வேலைக்கு போற வேகத்துல யாருமே காலை உணவு சாப்பிட கிடையாது, வேக வேகமா போயிடுறாங்க.
ம்
சரி, மத்தியானம் ஒரே ஒரு பர்கர். இந்த நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடுவரில் அடேப்பா பொரிச்சது அவிச்சது, வறுத்தது வதக்குனது, வெந்தது நொந்தது, வாடுனது ஓடுனது, கண்டது கழியது, இன்னும் என்ன நைட்டம் பார்பிக்யூ நேஷனுங்கிறாங்க, ஹரியாலி சிக்கனுங்கிறாங்க, எக் ரைஸுங்கிறாங்க, ஃப்ரைட் ரைஸுங்கிறாங்க, சவர்மாங்கிறாங்க. இன்னும் அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க.
சிக்கனை அடுப்பில் எரிஞ்சு பார்த்துருக்கோம், அடுப்பே எரியுது ஒரு சிக்கனுக்கு, அதுக்கு ஏதோ தந்தூரின்னு சொல்லி பூரா எந்திரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். அவங்க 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 தம்பி சொன்ன மாதிரி உணவு முறையில் உலகத்திலே பிரசித்தி பெற்றது நம்ம தான்.
அதெல்லாம் சாப்பிட்டு
எப்படி தெரியுமா? ஏன்னா செட்டிநாட்டில் சொல்லாமல் எங்கே சொல்ல முடியும்? உலகத்திலே சிறந்த உணவு எதுன்னு சொல்லி கண்டுபிடிப்பார்கள். அது ஒன்பது அச்சயா அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பாளர் என்ன கண்டுபிடிச்சா தெரியுமா? உலகத்திலே சிறந்த உணவு எதுன்னு சொல்லி நம்ம இட்லி.
ஏன்னா இந்த ஆவி நம்மளுடைய ஆவி இந்த பூமியில் ரொம்ப நாளைக்கு இருக்கும்னா ஆவியில் வெந்ததை சாப்பிடுங்க. புட்டு, இடியாப்பம், இட்லி ரொம்ப நாளைக்கு பிரச்சனை இல்லாது, எண்ணெய் இல்லாமல். அதுலேயும் பாருங்கள், முதல்ல சாம்பார் ஊற்றி சாப்பிட்றோம் நம்ம தமிழ் உணவில். சாப்பிட்ட உடனே நல்லா ஜீரணமாகறதுக்காக என்ன செய்கிறாங்க, ரசம், மிளகு, இஞ்சி, சுக்கு, சீரகம் வச்சு சாப்பிட்டா நல்ல ஜீரணமாகும் அப்படின்னு. அதில் இந்த மிளகு சீரகம்லாம் கூடி வகுத்தில் புண்ணாயிடக்கூடாதுன்றக்கா அதுக்கடுத்து மோரும் தயிரும். எப்படி பார்த்தீங்களா, அழகாக வடிவமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இது மாதிரி உணவு கலாச்சாரம் வேறு எங்கேயும் சொல்கிறேன். அதே போல் நம்ம முன்னோர்கள் சொன்னது அவ்வளோ நுணுக்கம், ஒத்த ஒத்த வார்த்தை சொன்னாங்க. எங்கள் தாத்தா சொல்ல, டே சாப்பாடில் ஆயிலை எண்ணெயை குறைச்சிக்க. ஏன் தாத்தா? சாப்பாடில் எந்த அளவுக்கு ஆயில் கூடுதோ அந்த அளவுக்கு ஆயில் கம்மியாயிரும்டார். இந்தா நீங்கள் இந்த மாதிரி தான் மிஸ்டேக் விட்டுருவேன்ருக்கா, நாங்கள் கரெக்டாக கை. அதனால் நல்ல நல்ல விஷயம் இருந்துச்சு அந்த காலத்துலன்றார். ஆ
இவ்வளோ பாஸ்ட் ஃபுட்டை இன்னைக்கு சாப்பிட்டுவிட்டு தொண்டைகளை இறங்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறான். ஏ இதெல்லாம் வெளிநாட்டில் பினாயிலா யூஸ் பண்றாங்களாப்பா, கக்கசு கழுவுறது பரவாயில்லையே, கக்கசு கழுவுறது கூட டேஸ்ட்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க இவர் வெள்ளக்காரங்கிறான். ஏன்டா அப்படி பண்றிய அப்படின்னா, சாப்பிட்டு விட்டு பாருங்க என்ன பண்றாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ட உடனே இதுக்கு வந்து முதல்ல சுகர் வருது, சீனி வந்த பின்னாடி உப்பு வருது, அப்புறம் மிளகா, மல்லிப்பொடி, மஞ்சக்கிழங்கு, சீரகம், மல்லி, ம அஞ்சரை பெட்டியில் இருக்கிற உண்டா உடம்புல வந்துடுது. அப்புறம் போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறாங்க. அதுக்கு வள்ளுவர் சொல்றார், எப்பா உடம்பு சரியில்லை போனால் வைத்தியம் எப்படி பார்க்கணும்? நோய் நாடி நோய் முதல் நாடி அது நிற்கும், வாய் நாடி வாய்ப்பச்சு, இப்படிதான் வருத்தம்.
எல்லாத்தையும் வள்ளுவர் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரப்பா, எனக்கெல்லாம் ஒரு நாள் கூட கூப்பிட்டதில்லை அவர்.
வரும்போது வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட சொன்னல,
ஆ
அவர் போட்ட வாய்ஸ் மெசேஜில் என்ன சொல்றார் நடுவர்களே, எல்லாத்துக்கும் ரொம்ப காலம் முன்னாடி போக வேணாம்.
ம்
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆஸ்பத்திரி போனா ஒரே ஒரு பிங்க் கலர் மருந்தை ஊற்றுவார், சர்வலோக நிவாரணி அதுக்கு பேர். ஐயா வயித்த வலி சாப்பிடு தம்பி சரியா போயிடும், தலைவலி சாப்பிடுங்க சரியா போயிடும், ஐயா நெஞ்சு வலிக்கு எதா இருந்தாலும் ஒரே வலி இந்த சர்வலோக நிவாரணி சாப்பிடு.
ம்
இன்னைக்கு ஆஸ்பத்திரி எதார்த்தம் போனோம்னா டாக்டர் தலை தலைவலியா தலைவலியா இதுதான் தலைவலியா இருக்கு டாக்டர், தலைவலி சாதாரண தலைவலியா?
உண் உண்மையிலே நான்லாம் உண்மையிலே சுகர் இருக்குது சார். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் செக்கப் பண்ணேன். அதுக்கடுத்து அவர் கொடுத்த அதிர்ச்சியில் இப்போ நான் போகிறதே இல்லை. போயிட்டு சார் இந்த மாதிரி அவர் எடுத்து பார்த்துட்டு, என்ன முந்நூற்றி நாற்பதா, எப்படி வந்தீங்க, ஆம்புலன்ஸ்ல வந்தீங்க அப்படின்னாரு. இல்லை சார் சாதாரண வந்திருக்க வாய்ப்பு இல்லையே, இப்போ நீங்கள் எப்படி போக போகிறீங்க சார்? ஏதாவது வண்டி பைக் போக முடியாது, நாங்கள் செக்ஷன் ரெடி பண்ணுறோம், இதுக்கு எப்படி நடக்க முடியாது தம்பி. இல்லை சார் நடந்துட்டேன். நடக்கக்கூடாதே அப்படின்ட்டு பயம். ஆ இது பிளட்டோட சேர்ந்துருச்சுப்பா, ரொம்ப கஷ்டம். இப்படி அங்கே ஒரு டாக்டர் சொல்கிறது, போனால் இருங்க பெரிய விஷயம் இல்லைங்க, இது ஒரு பெரிய ஆரம்பம் தான் அப்படின்னு சொல்லணும்ல. ஒன்று ஒன்று அதிர்ச்சியா ஒரு தடவை எக்ஸ்ரே எடுத்துட்டு இப்படி பார்க்குறாரு, ஒன்றுத்தையுமே காணா அப்படின்னு சொல்லி.
நான் ஒரே ஒரு ஆள் ஒன்னத்துமே காணோம்னா அவருக்கு ஒரு சந்தோஷம். ஆமாம், முன்னெல்லாம் போயிட்டு கிட்னியில் கல் இருக்கான்னு பார்த்துட்டு வருவான். இப்போ வெளியே வந்துட்டு முதல்ல கிட்னி இருக்கான்னு பார்த்துட்டு வரேன், இருக்கா என்னாண்டு அப்படின்னா.
இப்போ தலைவலினா தம்பி, தலைவலினா வந்து ஒரே வழிதான். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ விழுந்திருக்கியா? ஐயா எனக்கு வயசே இருபத்தி நாலு தான். வயிற்றுக்குள்ள இருக்கிறப்ப எங்கள் அம்மா எங்கேயோ விழுந்துச்சா தெரியல, கேட்டு வந்துடும். ஏன் இப்படி ஏற்று பேசினா எம்ஆர்ஐ ஸ்கேன் எழுதி கொடுத்துருவேன்.
ம்
இவன் ஆளே ஒரு மாதிரி மண்டக்குரலார் பிடிச்ச பையலா இருக்கேன், இவனை முதல்ல நீங்கள் அட்மிட் பண்ணுங்க, சாயங்காலம் ஆப்ரேஷன் தேட்டர் வந்து மீட் பண்ணுறேங்கிறார்.
ம்
ஏன் நான் ஆப்ரேஷன் தேட்டருக்குலாம் வரலையா, என் ஃப்ரெண்டுக்கு அடிபட்டு போச்சு, அட்டெண்டராக வந்தேன். அட்டெண்டராக வந்தாலும் அட்மிஷன் போட்டால் தான் பார்க்க முடியுங்கிறார். இன்னும் இப்படி அநியாயம் பண்ணிடுறீங்க. அப்போ டாக்டர் ஒரு பக்கம். ஏன் இவங்கெல்லாம் அப்படி ஆயிட்டாங்கன்னா, மக்கள் விளம்பரத்தில் எது போட்டாலும் நம்புறாங்க. நடுவர்களே, என்ன போட்டால் ஒன்றும் இல்லை. முதல்ல இப்போ ஃபில்டர் தண்ணி சாதாரணமாக மாட்டில் கம்மாயில் மோந்து குடித்தோம், குளத்தில் வந்துச்சு, அப்புறம் காவேரி வாட்டுன்னு வந்துச்சு. நம்ம மாட்டில் பிடிச்சி குடித்தா சில பேர் உடம்பு சரியில்லைன்னா சுடுதண்ணி வச்சு குடித்தேன், அவ்வளோதானே. அது மேலே என்ன பண்ணமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஆர் ஓங்கிறாங்க, ஏ ஓங்கிறாங்க, பி ஓங்கிறாங்க, உள்ள காப்பர் வச்சு குடிச்சா நல்லதுங்கிறாங்க. நம்ம அதான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம மாட்டில் காப்பர் பானையில் வச்சுருந்தா மம்பானையில் ஒரு டிசிப்ளின் இல்லாத பீப்புளாக இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு இப்போ அதை பூரா அமேசானில் ஐநூற்றம்பது ரூபா பானைங்கிறாங்க. எங்கள் ஊரில் ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க, அது கிடையாது, இதுதான் வாங்கணும் அப்படிங்கிறாங்க.
ம்
தேத்தாவதை இருக்கும், தேத்தாவதை எடுத்து அந்த மஞ்சட்டியில் அப்படியே உரசினோம்னா கலங்கின தண்ணி பூரா கீழே வந்துடும். தெளிஞ்ச தண்ணி மேலே வந்து நம்ம மாட்டில் மோந்து குடிச்சிட்டு போயிடும். தேத்தாவதையில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு தெரியுமா உனக்கு? தெரியாது. அது ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு விளம்பரத்தை நான் சொல்லுவேன், இப்போ நான் சொல்றதை குடிங்கிறாங்க.
ம்
நம்மளால் அப்படியா சரி பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி மடக்கு மடக்கு வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் எடையை குறைக்கிறதுக்கு ட்ரெட்மில் வாங்கி ஓடுறீங்க ஒரே மிஷினில். அதை செய்யாதன்றார் அன்னைக்கு. நீங்கள் ட்ரெட்மில்ல நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கி ஓடுறீங்கல்ல, உங்கள் எடையை குறைக்கிறதுக்கு உங்கள் வெயிட்டை குறைக்கிறதுக்கு இன்னொரு ஈஸியான வழி இருக்குது. அந்த காலத்திலே சொன்னது, ஒருத்தனுக்கு ஐயாயிரம் ரூபா கடன் கொடுங்க, தினமும் நடந்து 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 வெறும் ஐயாயிரம் ரூபாய் உங்கள் வெயிட்டை குறைக்கலாம். என்ன செருப்பு பிஞ்சு வரும். அவன் சொல்லுவான், ஏய் வந்து வந்து செருப்பு பிஞ்சு வச்சுரா, பரவாயில்ல சைக்கிள் வாங்கிக்க. சைக்கிள் வாங்கிக்கிறது ரூபாய் தர்றதுக்கு என்ன கிடையாது. இப்படித்தான் நடக்குது.
உடையெல்லாம் யோசிச்சு பாருங்க. நம்ம அந்த காலத்தில் என்ன பண்ணோம், சும்மா பருத்தியில் வந்துச்சு கதராடை அணிவிச்சுக்கிட்டு நம்ம நாட்டில் ஜாலியாக இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஆஃபீஸுக்கு போகிறவங்கள காலையில் பார்க்கலாம். வெளிநாட்டில் ஷூ போட்டாங்க, டை போட்டாங்க, இது வரைக்கும் பட்டன் போட்டாங்கன்னா அங்கே குளிர். நம்மால் பதறு எதுக்குன்னே தெரியாமல் மாட்டிக்கிட்டு அடிக்கிற வெயிலுக்கு வேர்த்துக்கிட்டு அந்த டையை எடுத்து தொடச்சிக்கிட்டு, என்னடா டை எதுக்குடா வேர்வையை துடைக்கத்தேன், அடா கழுத்து பண்ண ஊத்து விடு, ஐயோ எங்கள் மேனேஜர் திட்டுவார், கதர் ஆடையை போடுங்க அப்படின்னப்ப ஒரு வெயிலும் கேட்கல. இப்போ நம்ம கமல்ஹாசன் சார் வந்து கதரில் கோட் ஷர்ட் தயாரித்து வெளிநாட்டில் விளம்பரம் போட்டோடனே, ஓ கதரில் கோட் ஷர்ட்லாம் போடலாமா, எல்லாம் பழைய காலத்திலேருந்து மறுபடியும் வந்துக்கிட்டு.
ம்
அந்த காலத்தில் எல்லாத்தையும் வீரன் சொல்வார். ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும்னா வச்சு காப்பாற்றுவாரா, உடம்புல தெம்பு இருக்கு. ஆனால் மஞ்சள் வச்சான், கண்டரமாணிக்க மஞ்சள்லாம் ரொம்ப ஃபேமஸ், இதுக்காவது கைதட்டலாம், தப்பு கிடையாது.
ம்
உங்கள் ஊர் எக்ஸாம்பிள் சொன்னாலும் முறைச்சபடின்னு தான்.
இல்லை, அவங்க இது வரைக்கும் அஞ்சு நாள் நிகழ்ச்சி பார்த்து ஃபுல்லாக எல்லா கைதையும் தட்டிவிட்டாங்க. இப்போ பூரா ரேகை அழிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. ம் ம்
அப்போல்லாம் மாப்பிள்ளை வந்து வரணும்னா எல்லா ஊர் வாசல்லையும் இளவட்ட கல் கிடக்கு. நம்ம ஊர் வாசலில் கிடக்கா? கிடக்கு, ஆனால் புதஞ்சு கிடக்கு. ஏன்னா இப்போ யாரும் எடுக்கிறது கிடையாது. இப்போ கல்லை தூக்கி தோலில் வச்சு உருட்டி பின்னாடி போடணும். பின்னாடி போட்டால் தான் ஊருக்குள்ளே வாங்கம்பாங்க. இல்லைன்னா இங்கே புளிய மரத்து அடியில் உட்காந்துருக்க கிழவங்களே கல்லால் அடிச்சு ஓரான் விரட்டி விட்ருவாங்க மாப்பிள்ளைய. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணாங்க, தூக்கி நெஞ்சு வரைக்கும் வச்சா போதும்பா எலிஜிபிள்னாங்க. அப்புறம் முட்டி வரைக்கும். இப்போ அதே மாதிரி எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் இளவட்ட கல் கிடந்துச்சு. எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணாங்க. நான் வர முடியல சென்னையில். ஏன்னா எப்படின்னே கல் எப்படி இப்படிலாம் தொட்டு கும்பிட்டா கல்யாணத்தை ஒத்துக்கிறான் என் தம்பி அப்படிங்கிறார். அவ்வளோதான் ஆகிப்போச்சு. நான் புளி அடிச்சாங்க நம்ம ஊரில் பெண்கள் வந்து முறத்தால புளி அடிச்சாங்க.
ம்
எங்கள் ஊரில் உடனே பெருமையாக சொன்னார், என்ன தம்பி இன்னமும் என் மனைவி சங்க காலத்து மாதிரி தான் இருக்காங்க, எப்படி சொல்றீங்க? ஆமா முறத்தை வச்சு இல்லை விளக்க மாத்த வச்சு புளியை விரட்டுறாங்க. யார் எப்படின்னு புளி? ஆமா நான் தான் புலி அப்படிங்கிறாரு.
ம்
விளக்க மாத்திர அடி வாங்கி ஓடிட்டு சங்க காலத்தெல்லாம் கொண்டாந்து இழுத்து ஒரு ஒரு ஆரோக்கியம் இல்லாம மாப்பிள்ளை பார்க்கும்போது
ஏங்க புலி விரட்டி புலியோட நேருக்கு நேராக நின்று இதே நம்ம மருது பாண்டியர்கள்லாம் நேருக்கு நேராக புலியை வந்து எதுவும் துப்பாக்கி இல்லாமல் ஆயுதம் இல்லாமல் போய் நின்றாங்க. இன்னைக்கு புளிய மரத்தில் புளிய மரம் கீழே விழுந்து நாலு தையல் போட்டு நாலு மாதமாக படுத்திருக்கான். ரொம்ப ஆறுதலாக இருக்குடா தம்பியெல்லாம். நல்லா நீங்களாம் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா. ஆ அதே புலி தான் அவர் சொன்னார். ஆனால் கை தட்டினீங்க பார்த்தீங்களா? உங்களோட ஈவு இறக்கத்துக்கு நான் பெரிய உங்களுக்கு உங்களுக்கு பூரா பேருக்கு ஆம்பளை பேனா பிறக்க முடியா போங்கடா. ம் ம் அதில் ஒருத்தர் ரெட்டை குழந்தைன்றான் பாரு, உன் அவசரம் இரு. ம் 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 ம்
முன்னாடிலாம் மனிதர்கள்ட்ட ஒரு நேர்மை இருந்துச்சு.
ம்
இப்போ ஒரு திடீர்னு வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்பா நம்ம மாரியப்பன் மகன் வெளிநாடு போயிட்டான் நம்மளை பணம் சந்தோஷப்படுவாங்க. அப்படியா, நல்ல விஷயமாப்பா, அவன்கிட்ட கேட்டு நம்ம ஊர் பிள்ளைகளை பூரா அனுப்புறதுக்கு வழியே பாருங்க. எப்பா நம்ம முருகேசன் இங்கே இருக்கிற ஒரு மூணு ஏக்கர் காடை வாங்கிவிட்டானே, அடே அப்பா நல்ல பயப்பா, உழைச்சா முன்னேறலாம்னு அவனை வச்சு எல்லாருக்கும் சொல்லுங்க அப்படின்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எப்பா நம்ம அவன் தம்பி குமரன் வந்து புதுசாக பைக் வாங்கியிருக்கான் நம்மள, அவனா பைக்கா, வாய்ப்பு இல்லையே, சென்னையில் திருடிட்டு வந்திருப்பானப்பா, விசாரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியுங்கிறான். ஏன்னா வா மாறிச்சு வாங்கவே கூடாதா? ஒன்றும் இல்லை, ஒரு செல்போன் வாங்கினேன் எங்கள் ஆஃபீஸில். ரெண்டு கேட்டகரியாக பதில் சொன்னாங்க. ஒரு கேட்டகரி என்ன சொல்கிறாங்க, செல்போன் எவ்வளோ தம்பி? இருபத்தாயிரம் ரூபா. உன் சம்பளத்துக்கு எவ்வளோ வாங்க முடியாது, என்ன பண்ண நீ அப்படின்னாங்க.
ம்
இன்னொரு கேட்டகரி, எந்த போன் வாங்கியிருக்கிற? இது அட பாவி அவசரப்பட்டியடா, நல்ல போனா வாங்கியிருக்கலாமே, எவனாவது நல்லாடுறா கொண்டாடுறான். அன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நினைச்சுன்னா தம்பி நல்லாரு போய் வந்து குலசாமியில கும்பிடு அப்படின்னா, இப்ப இவன் ஏதோ களவாணி பணம் தான் இவன் தான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஹீரோக்கள்லாம் மேடையில் பேசுறாங்க, நம்ம பார்க்குறோம். தனுஷ் பேசுறாரு, விஜய் பேசுறாரு. அவங்க பேசுறத பூரா நோட் பண்ணுங்களேன். அவங்க என்ன சொல்றாங்க? எண்ணம் போல் வாழ்க்கை. அடுத்தவன் நல்லா வந்து அதை பார்த்து பொறாமப்படாதீங்க, அடுத்தவன் உழைச்சா அவன் நினைச்சு சந்தோஷப்படுங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா எவனுமே சந்தோஷப்படுற கிடையாது. எப்ப பார்த்தாலும் வகுத்தறிச்சல்லே, அவன் அப்படி போயிடணும் எப்படி போயிடணும். இப்போ மாறிட்டது காலம் என்னன்னா மக்களுக்கு
ஆமாம், இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி வயதை பார்த்து மரியாதை அந்த காலத்தில், வயதை பார்த்து மரியாதை. இன்னைக்கு வசதியை பார்த்து மரியாதை இந்த காலத்தில்.
ஆமாம், எவ்வளோ பெரிய கப்பு, வயதை பார்த்து வசதியை பார்த்து கப்பு கப்புன்னு போடணும். எப்படி நீங்கள் என்ன டியூனாறீங்க? இது இதான் தம்பி, சின்ன சின்ன விஷயந்தான். அன்னைக்கு அந்த காலத்தில் தாசில்தார் ஒரு நாய் வளர்ப்பார். தாசில்தார் நாய் வளர்ப்பாருங்க. இதுக்கு தட்டாங்கடா இருடா, ஏண்டா இப்போ தான் சொன்னேன் நாய் வளர்க்கலாமா கை தட்டுவாங்க. அதில் ஒருத்தன் ஆண் நாயின்னா ரெண்டு கை தட்டுறான்.
அதான் ஜோக்கு வருங்கிறது
தாசில்தார் ஒரு நாய் வளர்ப்பாருங்க. அந்த நாய் செத்து போயிட்டா ஊரே வந்து விசாரிப்பான், ஏ தாசில்தாரோட நாய் இறந்து உனக்கு. அதுக்கடுத்து இன்னைக்கெல்லாம் தாசில்தாரே இறந்து போயிறாரு, ஒரு நாய் வந்து விசாரிக்க மாட்டேங்கிறான். Good, very good. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ வா.
எனக்கு இந்த கைதட்டில்
ம் இவங்களை டியூன் பண்ணக்குள்ள நான் படுற பாடு. ம் ம் ம்
புரியுது புரியுது. எல்லாமே டோட்டலாக மாறி போயிடுச்சு. இப்போ இந்த இந்த காலத்தில் நீங்கள் என்ன சொல்ல முடியும்? நவீனமயம் ஆயிடுச்சு, எல்லாம் டெவலப் ஆயிடுச்சு, நல்லா வந்துருச்சுன்னு சொல்லலாம். நான் கேட்குறேன், என்ன மாறி இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு பணக்காரன் இருந்தாங்க, ஏழை இருந்தாங்களா? இன்னைக்கும் பணக்காரங்க இருக்காங்க, ஏழை இருக்காங்க. அன்னைக்கு வந்து வாழ்க்கை முறை, இன்னைக்கு வந்து தொழில்நுட்பம் வந்துருச்சு, இன்னைக்கு வந்து போக்குவரத்து வந்துருச்சு, கல்வி வந்துருச்சு, மருத்துவம் வந்துருச்சு. ஆனால் எல்லாம் பணக்காரனுக்கு தான் வந்துருச்சு. ஏழை ஏழை, பணக்காரனுக்கு ஒரு கல்வி, ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம், ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு வேலை, ஏழைக்கு ஒரு வேலை. வீட்டில் உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாரு ஒரு ஆள், அதை கொண்டு போய் கொடுக்குற இளைஞன் ஒரு ஆள். அப்படி இந்த சமமில்லாத ஒரு முன்னேற்றத்தை எப்படி முன்னேற்றம் ஏற்றுக்கிற இந்த காலத்தில்?
ம்
அந்த காலத்தில் முன்னேற்றம் ஏற்றம் இருந்தாலும் மக்கள் அடுத்தவனுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க. இப்போ நம்ம எதுக்கு இன்னொருத்தனுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவ்வளவுதான் அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்குள்ள பெரிய வித்தியாசம்.
சேவை சேவை செய்யாட்டும் பரவாயில்ல, செய்வனில்லை செய்கிறான்.
அதனால
நல்லா ரொம்ப டியூன் ஆகிட்டீங்கடா. ம் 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 ம்
ஊரோட சேர்ந்து தேர் இழுத்தது அந்த காலம்.
ம்
இன்னைக்கு ஐம்பது ரூபா கொடுத்தியா தம்பி, ஐநூறு மீட்டர் முன்னாடி எங்க சாமி இருக்கா பார்த்துட்டு போயிரு. ஐநூறு ரூபாயா நீங்க கிட்ட போய் தொட்டு கும்பிட்டு ஓடி போயிடலாம். ஐயாயிரம் ரூபாயா ஒரே ஒரு செல்ஃபி தான் எடுக்கணும், அதையும் போஸ்ட் பண்ணக்கூடாது, நீங்க ரீல்ஸ் தான் போடணும், இல்லைன்னா காப்பி ரைட்ஸுங்கிறான். அப்புறம் ஆறு மணிக்கு கூட்டுறாரு வேகமா, ஏங்க ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தவருக்கு வீட்டில் கொண்டே சாமியை காட்டிட்டு வர வேணாமா அப்படிங்கிறார். இப்படி மனிதர்களை மனங்களை பார்த்து இடம் போட்டு அந்த காலம், அதை வச்சிருக்க பணத்தை பார்த்து இடம் போடுற இந்த காலம்.
ம் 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 அழகா சொன்னீங்க.
எப்ப அந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் குறைஞ்சு இந்த காலத்தில் எல்லாருக்கும் ஒரே கல்வி, ஒரே மருத்துவம், ஒரே சமுதாயம், ஒரே பொருளாதாரம் மாறுதோ அப்ப இந்த காலம் நிம்மதியாகவும் மனமகிழ்ச்சியாகவும் இருக்கு. கடைசியா ஒரே ஒரு விஷயம், தலைப்பு என்ன? மகிழ்ச்சி மனநிறைவு இருக்கா அந்த காலத்துல எந்த காலத்துலயா?
நீங்கள் மறந்து போகக்கூடாதுன்றதான் பின்னாடி எழுதி போட்டிருக்கேன்.
அதே பார்த்துக்கிட்டேன் லைட்டா,
ஆமாம், எல்லா பாயிண்ட் எழுதிட்டு தலைப்பு மறந்து போயிருச்சுங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைய தலைப்பு அப்படின்னு பூரா தேடுறது, கடவே தேடுறது. ம் ம்.
இப்ப இதுல மறந்து போயிட்டேன், இன்னொருக்கா பார்த்துக்கவா. மகிழ்ச்சி மனநிறைவு அந்த காலமா அந்த காலமா? மனுஷன் என்ன கா எந்திரிக்கிறான், காலேஜ் போறான், படிக்கிறான், வேலை செய்யறான், வேலை செஞ்சு கார் வாங்குறான், மாடி வாங்குறான். எல்லாருடைய கடைசி ஆசை என்ன இருக்கு? ஊர் எல்லையில ஒரு ஏக்கர் நிலம் வாங்கி மரங்கிரம்லாம் நட்டு நாலு கோழி ரெண்டு மூணு ஆடுகளை வளர்த்துட்டு நிம்மதியா சத்தம்லாம் வாழுன்னு நினைக்கிறேன். யாராவது பரபரப்பா பதினஞ்சாம் மாடியில உட்காந்து கார் ஓடுற சத்தத்துல வாழ முடியுமா கடைசி காலத்துல? கடைசி காலத்துல மனுஷனுக்கு என்ன மன நிம்மதி நிகழ்ச்சியும் தேவைப்படுதோ, மகிழ்ச்சியும் தேவைப்படுதோ அதைத்தான் அந்த காலத்துல எல்லா வயதினரும் பண்ணாங்க. அதனால மகிழ்ச்சியும் மன நிறைவும் அந்த காலத்துல அந்த இந்த காலத்துல இல்லைன்னு சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி நடுவர்களே.